தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். குழந்தைக்கு திருமாவளவன் என பெயர் சூட்டிய சீமான். குழந்தைக்கு திருமாவளவன் என பெயர் சூட்டிய சீமான் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி சமீபத்தில் மரங்களுக்காக ஒரு மாநாடு நடத்தியது, ஆடு மாடுகளுக்காக ஒரு மாநாடு நடத்தியது, அடுத்ததாக மீனவர்களுக்காக கடலம்மா மாநாடு நடத்தப்பட உள்ளது. இந்த சூழ்நிலையில் நேற்று தண்ணீரின் முக்கியத்துவத்தை அனைவரும் உணரும் வகையில் தண்ணீர் மாநாடு நடத்தப்பட்டது. கல்லணை அருகில் செந்தமிழன் சீமான் அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார். சீமான் அவர்கள் உரையாற்றுவதற்கு முன்பாக குழந்தைகளுக்கு பெயர் சூட்டும்படி நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் தங்களது குழந்தைகளை கொண்டு வந்தனர். அப்பொழுது ஒரு தொண்டர் தன்னுடைய ஆண் குழந்தைக்கு பெயர் சூட்டும்படி மேடைக்கு வந்தார். அந்த குழந்தையை பார்த்து சீமான் மகிழ்ச்சி அடைந்து அந்த குழந்தைக்கு திருமாவளவன் என பெயர் சூட்டினார். நம்முடைய கரிகாலன் அவர்களுடைய முப்பாட்டன் கரிகாலன் அவர்களுடைய பெயரான திருமாவளவன் பெயரை சூட்டுகிறேன் என்று கூறினார். உடனடியாக தொண்டர்கள் அனைவரும் கரகோஷம் எழுப்பினர். திருமாவளவன் என்பது கரிகாலன் அவர்களுடைய மறுபெயர் ஆகும். ஆக நம்முடைய நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். தங்களுடைய பெயரை தமிழில் வைத்துக் கொண்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். தமிழ் தங்களுக்கு பிறக்கப் போகும் குழந்தைகளுக்கும் தமிழில் பெயர் சூட்டினால் நன்றாக இருக்கும். தங்களுடைய பெயரை கூட தமிழில் மாற்றிக்கொண்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். மேடையில் திருமாவளவன் என பெயர் சூட்டியது அனைத்து தொண்டர்கள் மத்தியில் மிகுந்த ஒரு கரகோஷத்தை எழுப்பியது.